தினம் ஒரு வேதவினாவிடை பகுதி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வேதபகுதி மாற்கு அதிகாரம் பதினைந்து. இயேசுவின் சிலுவையைச் சுமக்க நிர்பந்திக்கப்பட்டவர் யார்? ஒன்று யூதாஸ் ஸ்காரியோத்து, இரண்டு யோவான், மூன்று சிரேனின் சீமோன், நான்கு அரிமத்தியா ஊரைச் சேர்ந்த யோசேப்பு. பதில் அளிப்பதற்கான பதினைந்து வினாடி இப்போது தொடங்குகிறது. விடையை கீழே பதிலிடவும். நாளை வேதவினாவிடை பகுதி மாற்கு அதிகாரம் பதினாறு.
Have a blessed day. Please subscribe for daily quiz.